வருஷத்துக்கு ஒரு சொகுசு காரு, ஆடம்பர வீடு இந்த மாதிரியா பயங்கர ஜோராக வாழ்ந்துட்டு இருந்த நம்ம ஆலியா மானசா அண்ட் சஞ்சீவ் தம்பதி இப்போது கடனில் தத்தளிச்சிட்டு வராங்களாம். ஸோ இது ரிலேட்டடாக ஆலியா மானசாவே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக புலம்பி இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சஞ்சீவும் ஆலியாவும் விஜய் டிவி ராஜாராணி சீரியலில் ஒன்றா நடித்தாங்க. ஸோ அப்பயே காதலித்தாங்க. காதலித்த ஒரு வருடங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுமே உடனடியாக பெற்றுக்கிட்டாங்க. ஸோ ஒரு சீரியலை அதாவது அந்த ராஜாராணி பார்ட் டூ பண்ணாங்க. ஸோ அப்போவே பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்களுமே கிட்டத்தட்ட பிறந்துருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா அவங்களுடைய உடம்பு எல்லாமே பயங்கரமாக ஃபிட் பண்ணிட்டு ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் சன் டிவி சீரியலில் வந்துட்டு ஆலியா அண்ட் சஞ்சீவ் ரெண்டு பேருமே நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆலியா பார்த்தீங்கன்னா இனியா சீரியலுடைய கதாநாயகியாகவும் சஞ்சீவ் பார்த்தீங்கன்னா கயல் சீரியலினுடைய கதாநாயகனாகவும் வந்துட்டு நடிச்சிட்டு இருக்கிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க சீரியல்ஸை தாண்டி தனியாக யூடியூப் சேனல்லே வந்துட்டு நடத்திட்டு வராங்க. ஸோ அந்த வீடியோ அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப்பில் அன்றாட நடக்கிற நிகழ்வுகளை எல்லாமே வந்துட்டு வீடியோஸாக அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ அது எல்லாமே மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்றுட்டு வருது. அதே போல் இவங்க ரெண்டு பேருமே தங்களுடைய கெரியரில் கவனமாக இருந்தாலும் தங்களுடைய குழந்தைங்களோடையும் பார்த்தீங்கன்னா அதிகமான நேரத்தை வந்துட்டு சந்தோஷமாக செலவிடுறாங்க. அதோட இவங்க பார்த்தீங்கன்னா சொந்தமாக காரு, வீடு இந்த மாதிரியா வாங்கியிருக்கிறாங்க. இப்படி மாதம் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சு சொகுசான வாழ்க்கையை ஆலியா மானசா அண்ட் சஞ்சீவ் ரெண்டு பேருமே வாழ்ந்துட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் ஆலியா மானசா இப்படி தான் சம்பாதிக்கிறாங்க, நீங்களும் இதே போல சம்பாதிச்சு கோடீஸ்வரராக இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியா சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு விளம்பரம் வெளியாகி இருக்குது. இதை பார்த்து ஆத்திரமடைந்த ஆலியா பார்த்தீங்கன்னா சைபர் கிரைம் போலீஸில் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. இதை தொடர்ந்து அவங்க பேட்டியில் இது ரிலேட்டடாக சொல்லும்போது சன் டிவி சீரியலில் கமிட் ஆனப்போ வணக்கம் தமிழகம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் பேச கூப்பிட்டுருந்தாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு போயிட்டும் வந்தேன். அது நடந்து ஒரு வருடத்துக்கும் மேலே இருக்கும். அந்த நிகழ்ச்சியில தான் நான் ஏதோ ஒரு மார்க்கெட்டிங் முறையில் கணக்கில்லாமல் சம்பாதிக்கிறதா என்னை பேட்டி எடுத்த ஆங்கர் கிட்ட சொல்லியிருந்தாங்க. அப்படியே அவரையும் சம்பாதிக்க சொல்லி தூண்டி விட்டதாகவும் ஒரு செய்தி வந்திருந்தது. ஆனால் நான் வணக்கம் தமிழகம் நிகழ்ச்சிக்கு போனது மட்டும்தான் உண்மை. அந்த நிகழ்ச்சியில் நான் சம்பாதிக்கிற முறை பற்றியெல்லாம் நான் ஏன் பேச போகிறேன்? பத்தாயிரம் ரூபாய் கட்டுனா ஒரு லட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதெல்லாமே நான் சொன்ன மாதிரியா நம்ப வச்சிருக்கிறாங்க. அது எல்லாமே அதே போல் நான் காரு, வீடு வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரியா எல்லாம் சோஷியல் மீடியாவில் விவாதிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே இஎம்ஐ அப்படிங்கிற மாதிரியா எத்தனை பேருக்கு தெரியும்? இன்றைக்கும் எங்களுடைய பெயரில் கடன் இருக்குது. கடன் வாங்கினா திரும்ப கட்ட சக்தி இருக்குது. அதனால் எனக்கு கடன் கிடைக்குது, நான் வாங்குறேன். எல்லாத்துக்கும் ரெக்கார்டு இருக்குது. குறுக்கு வழியில் சம்பாதிச்சு கோடீஸ்வரி ஆகணும் அப்படிங்கிற நினைப்பு என்னோட ரத்தத்திலேயே கிடையாது. என்னை பற்றி தவறான செய்தி வந்த பத்திரிகையில் அந்த பத்திரிகையினுடைய லே அவுட்டே போலி தான். ஸோ அதனால் நான் புகார் கொடுத்தேன். இந்த தகவல் வெளியான ஒரு சில நாட்களில் நான் வெளிநாடு போயிருந்தேன். அப்போது என்னுடைய நண்பர்கள் அந்த செய்தியை நிஜம்னு நம்பி அவங்களும் சம்பாதிக்க என்கிட்ட கேட்டாங்க. அதுக்கப்புறமா தான் நான் உஷாராகி புகார் கொடுத்தேன். இதை பிரபலமானவங்க படித்தவங்களே ரொம்ப ஈஸியாக நம்பி ஏமாற்றிடுறாங்க அப்படின்னா மற்றவங்களை என்ன சொல்கிறது? என்னுடைய விளம்பரம் பார்த்து இதுவரை எங்கெங்கே எத்தனை பேர் ஏமாந்தவங்களோ தெரியாது. அதனால் என்னுடைய புகார் மேலே உரிய நடவடிக்கை எடுத்து இப்படி ஏமாற்றிக்கிட்டு திரியிற அந்த கும்பலை கைது செஞ்சு போலீஸ்கிட்ட மறுபடியும் பேசலாம் அப்படிங்கிற மாதிரியா நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியாவும் ஆலியா மானசா பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.